மேலிட இந்த கட்டமைப்புகள் சிதைஞ்சதால தமிழ்
முதலாவது வந்து விலைவாசிகளால மக்கள் வந்து இதெல்லால பார்த்து பார்த்து வாக்குச்சாவடிக்கு வேட்டு வாரங்கன்னா போவாங்கன்னு
வந்து சில சில அரசியல் 16 வருஷ அரசியல் கட்சிகள்.
உடுவில் லேடிஸ் காலேஜில் வந்து இப்போ வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்குது. அந்த வகையில்
மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாக்களிக்கு
வாக்களிப்பு.
இந்த ஆளுங்கட்சி ஆளுந்தரப்பு.
தாய் தமிழ் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி என்றால், இன்றைக்கு வந்து தேர்தல் மே மாதம் 6ஆம் தேதி இலங்கை பூராவும் வந்து விறுவிறுப்பாக நடந்து இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில சில பகுதிகளில் இருந்து வாக்களிப்பு நிலையங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். அது சம்பந்தமாக இந்த காணொலி அமைய போகுது. நீங்கள் உங்களோட வாக்குகளை வந்து தவறாமல் அளியுங்கள். அளித்தால் தான் அந்த இடத்துல உங்களோட இலங்கைக்கான குடியுரிமை வந்து இந்த வாக்களிப்பு தான் உங்கள் குடியுரிமைக்கான அடையாளம். அதை நீங்கள் தவறாமல் செய்து உங்களுக்கு விருப்பமான எந்த ஒரு கட்சிக்கு நீங்கள் உங்களோட வாக்கை அளிக்கலாம். அந்த வகையில் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சுயேட்சை குழுக்களுக்கும் அளிக்கலாம். அவைகளுக்கு உங்களை விருப்பம் என்ற பெரிய கட்சிகளுக்கு அளிக்க விருப்பம் இல்லாத நேரத்தில் உங்கள் சுயேட்சை கட்சிகளுக்கும் அளித்து உங்கள் வாக்குரிமையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்படியே காணொலி தொடர்ந்து பார்ப்போம். இது வந்து வட்டுக்கோட்டை 9ஆம் வட்டாரத்தில் வந்து இந்த எலெக்ஷன் பூத் இருக்குது. இந்த இடத்துல வந்து இப்போ மக்கள் வந்து காலங்காத்தாலேயே தங்களோட ஓட்டுகளை வந்து பதிவு செய்ய விட்டுக்கிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துலையும் வந்து ஓட் பதிவு நடந்து கொண்டிருக்குது. இது வந்து வட்டுக்கோட்டையில் பட் இந்த கல்லூரி இடத்துலையும் இப்போ நடந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷனை வந்து காலங்காத்தாலேயே மக்கள் வந்து ஓட்டு போட்டு கொண்டு இருக்கிறோம். மக்கள் தங்களோட வாக்குகளை உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இது வந்து இப்போ சித்தங்கேணி சந்தியில் நடக்கிற தேர்தல் வாக்கு போடும் நிலையம். இந்த இடத்துலையும் வந்து மக்கள் காலங்காத்தால வந்து வாக்கு போட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க. இது வந்து பண்டத்தரிப்பு அரசடியில் இருக்கிற வாக்களிப்பு நிலையம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து விறுவிறுப்பாக போட்டு கொண்டிருக்கிறோம். அதோட தேர்தல் அதிகாரிகளும் இந்த இடத்துல நிற்கிறோம். உடுவில் லேடிஸ் காலேஜில் வந்து இப்போ வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ வாக்கு போடுறார்கள் எல்லாம் இந்த இடத்துல வந்து வாக்குப்பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் வாக்களிக்கும் நிலையம் வந்து உடும்புறாயில் இருக்கிற வாக்களிப்பு நிலையம். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வாக்கு போட்டுட்டு வெளியில் வந்து கொண்டிருக்கிறாங்க.
இந்த வாக்களிப்பு நிலையம் வந்து உடும்பரால தான் இருக்குது. இங்கேயும் வந்து வாக்காளர்கள் வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ சாவச்சேரி வந்துட்டோம். சாவச்சேரியில் இருக்கிற இந்த பாடசாலையிலையும் வேட்பு மனு வந்து அளித்து கொண்டிருக்கிறோம். இது வந்து சாவச்சேரி கச்சா ரோட்டில் இருக்க பாடசாலையில் ஒன்று நடக்கிற வாக்களிப்பு நிலையம். இங்கே பாருங்க, மக்கள் வந்து வந்து போட்டு கொண்டிருக்கணும். அநேகமாக மத்திய சாப்பாடுகள் முடிச்சு தான் இன்னும் வந்து வாக்கள் போட்டு அழிச்சு கொண்டிருக்கிறோம்னு நினைக்கிறேன். அதே கச்சா ரோட்டில் இருக்க இன்னொரு பாடசாலையிலையும் வந்து வாக்களிப்பு நடந்து கொண்டிருக்குது. மக்கள் எல்லாரும் வாக்குகளை வந்து அழிச்சு கொண்டிருக்கணும். இது வந்து கச்சால இருக்கிற வாக்களிப்பு நிலையம் ஒன்று. இந்த வாக்களிப்பு நிலையத்திலே மக்கள் வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல இருந்த இராணுவ முகாம் வந்து இப்போ அப்புறப்படுத்தப்பட்டிருக்குது. இராணுவ முகாம் ஒரு ஒரு சின்ன ஒரு இராணுவ சோதனை சாவடி மாதிரி ஒன்று இருந்தது இந்த இடத்துல. இது இப்போ கடந்த ஒரு 20 நாட்களுக்கு முதல் அப்புறப்படுத்தப்பட்டது இந்த இடத்துல இருந்து. இந்த இடம் வந்து சாவச்சேரி, அதாவது கச்சாய் கொடிகாம ரோட்ல இருக்கிற ஒரு வாக்களிப்பு நிலையம். இங்கேயும் பாருங்க, மக்கள் வந்து வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து கொடிகாமம் சந்திக்கு இந்தியாவில் இருக்க பாடசாலை ஒன்று, அதாவது கச்சா ரோட்டில் இருக்க பாடசாலை. இந்த பாடசாலையும் வாக்களிப்பு வந்து நடந்து கொண்டிருக்குது. இது வந்து புத்தூர் சந்தியில் இருக்கிற வாக்களிப்பு நிலையம். இங்கே வந்து ஆனால் ஆக்களெல்லாம் உள்ள நின்று வாக்களிக்கணும். வந்து அதிரடி படையினர் வந்து பாதுகாப்புக்கு கடமையில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்.
தற்போது நாங்கள் யாழ் வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரி வாக்கெடுப்பு நிலையத்துக்கு வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த இடத்திலும் பிரதேச சபைக்குரிய வாக்கெடுப்பு நிலையமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாக்களித்து விட்டு செல்லுகிறார்கள். அதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த காணொலியூடாக தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் தர இருக்கின்றோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன உங்களுடைய தார்மீக கடமையை நிறைவேற்றியாச்சோ?
ஓமோ வெட்டியாச்சு.
மக்கள் கூடுதலாக வாக்களித்து வருகிறார்கள் நினைக்கிறீர்களா, அல்லது இந்த முறை மந்தகதியில் வாக்களிக்கிறார்களா?
பார்க்க போனால் மந்த கதியை வாக்கு.
என்ன காரணத்துக்காக மக்கள் இந்த வாக்களிப்பில் கொஞ்சம் தாமதப்படு?
இல்லை, விலைவாசிகள் எல்லாம் இப்போ ஒரு லைட்டாக தான் கூட கொண்டு வருது.
ஓ,
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி விலைகள்.
விலைகளை.
ஓ, அந்த இதுக்கு அதை காண்டி மக்கள் கொஞ்சம் இப்போ வாக்களிப்பு குறைச்சி வருகிறது.
இந்த ஆளுங்கட்சி ஆளுந்தரப்பினர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒரு விஷயத்தை கூறியிருந்தார்கள், தாங்கள் வந்தால் எல்லாத்தையும் விலை குறைப்போம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று. ஆனால் தற்போது ரெண்டாவது இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடக்கப் போகிறது, எந்த ஒரு மாற்றங்களும் இடம்பெறவில்லை என்ற ஒரு அதிருப்தி காரணமாகத்தான் மக்கள் பின்தங்கி வாழ்கிறார்களா?
இப்போ முதலாவது வந்து விலைவாசிகளாலே மக்கள் வந்து இதை இதெல்லாலே பார்த்து பார்த்து வாக்கு சாவடிக்கு வேட்டு வாரங்க போவாங்க ஒழிய வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே, நீங்கள் இந்த தேர்தலின் மூலம் நீங்கள் என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்குறீங்க?
என்ன வர வர கட்சியெல்லாம் இப்படித்தான், எல்லா கட்சியிலும் இப்படித்தான் சொல்லுவாங்க எல்லாத்தையும்.
ஓரளவு நீங்கள் சொல்லுங்கள், ஓரளவுக்கு எந்த கட்சிக்கு கொஞ்சம் ஆதரவு கூடுதலாக இருக்கு தற்போது?
என்ன வந்துன்னா இப்போ அனுராண்ட கட்சியை தான் இப்போ ஜனங்கள் வாக்கு போடுற ஒழிய, ஆனால் போட்டும் தமிழ் மக்களுக்கு ஒரு சாமான் விலையை குறைச்சி விட்டாலே எங்களுக்கு போதும். மற்ற நீங்கள் என்னென்ன செய்யுங்க
ஆளுங்கட்சியினருக்குத்தான் மக்கள் போட இருக்கிறார்கள். ஆனால் ஆளுங்கட்சி போட்டு எந்த பிரயோசனமும் இல்லை என்று கூறுகிறார்.
என்றால் இப்போ ஜனம் சொல்லிக்கொண்டும் இருக்கு கட்சி சொல்லுவார்.
ஆளுங்கட்சி இல்லை என்றால் அடுத்த சாய்ஸ், அடுத்த கட்டமாக இருக்க மக்கள் வாக்களிப்பார்கள்.
ஆளுங்கட்சியிலாடி ஒரு புதுசு ஒரு ஜனாதிபதி வந்தாத்தானே மற்ற சொல்லலாம் தானே. என்ன அடுத்த ஒரு ஜனாதிபதி வந்தால் தானே தெரியும் யாருக்கு யார் போடுறோன்னு சொல்லி.
நன்றி, நன்றி ஐயா. ஐயா வணக்கம்.
ஓ வணக்கம், சொல்லுங்கள்.
இன்றைய வாக்களிக்க வந்த நீங்களோ?
ஆமாம்.
ஓகே. பிறகு இந்த வாக்களிப்புக்கு பிறகு மக்களுடைய ஆதரவு எந்த பக்கம் திரும்பி இருக்கிறது என்று?
ஆ அதாவது வந்து மக்களோட ஆதரவு வந்து சில சில அரசியல் 16 வருஷ அரசியல் கட்சிகள் மேலிட இந்த கட்டமைப்புகள் சிதைஞ்சதால் தமிழ் மக்கள் எந்த கட்சிக்கும் ஆதரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இப்போ இல்லாமல் இருந்தது. அதனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டது தமிழரசு கட்சி. சீட்டு 9 6 ஆசனங்களில் ஒன்று கூட பிடிக்கிற கட்டங்களில் இருந்தது. அதே மாதிரி இந்த தேர்தலும் சுமந்திரன் இந்த கட்சியில் இருக்கு மட்டும் எங்களோட தமிழ் மக்கள் எந்த கட்சிக்கும் ஆதரிக்க மாதிரி தமிழ் கட்சிகளுக்கு ஆதரிக்கிற மாதிரி இல்லை. தற்பொழுது இப்போ பிரச்சாரம் நடந்த தற்பொழுதான இதுகளில் கயந்திரகுமார் சைக்கிள் சின்னத்துக்கு மக்கள் கூடியவங்க ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருந்தது.
ஆதரவு
எங்களுடைய கிராமமெல்லாம் கயந்திரகுமாருக்கு சைக்கிள் சின்னத்துக்கு ஆதரவிக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி கிராமங்கள் அப்படித்தான் மக்கள் சொல்லி கொண்டிருக்கு. ஏனென்றால் ஊழலற்ற கட்சி என்ற மாதிரியும் மற்ற மக்களுக்காக எந்த இடத்துலையும் அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களோ குரல் கொடுக்குறதால மக்களை விரும்புவது. மற்ற கயந்திரகுமார் போன பிரச்சார கூட்டத்துக்கெல்லாம் இதில் திக்க மைதானத்தில் தமிழரசு கட்சியை தலைவற்ற கொள்கையோட இருங்கோ, நாங்கள் உங்களை தேடி ஒன்று இணைஞ்சு தமிழற்ற இதில் காப்பாற்றுவோம், கட்டமைப்புகளை காப்பாற்றுவோம் அன்றைக்கு மீட்டிங்கில் உரையாற்றினவர். அதே மாதிரி தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே தங்கள சுயநலத்தை விட்டு தமிழனுக்காக பாடுபடணும், தமிழன் நிலம் பறிக்கக்கூடாது, பறிபோகக்கூடாது, தமிழன் சுதந்திரம் பறிபோகக்கூடாது, வாழ்வாதாரம் பறிபோகக்கூடாதுண்டா. அதாவது வந்து இது கயந்திரமார் கொடுத்த இதுக்கு எல்லாருமே ஒன்று சேர்ந்து தமிழன் சரித்திரத்தை மாத்திரா இருந்தால் இவையன்ற கையெல்லாம் இருக்கு.
தமிழ் கட்சிகள் எல்லோரும்
எல்லோரும் எல்லோரும் எல்லோரும் ஒரு இதுக்கு கீழே, அதாவது வந்து தமிழரசு கட்சி என்றாலும் சரி, காங்கிரஸ் என்றாலும் சரி, எல்லாரும் சரி, தலைவர் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழன்ற கட்சி.
கட்சி தான் கட்சி
அந்த கட்சிகளை எல்லாருமே தமிழன் பிரபாகரன் தலைவர் வேணா பிரபாகரன் கொள்கை கீழே எல்லாருமே இயங்கும் உருவாகி திருப்பி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தமிழரை புதகுழியில தள்ளாம, அதாவது வந்து நீயும் வார சந்தடிகள், எங்கட வார சந்தடிகள் சுதந்திரவாகவும் தங்கட தானே தன்னை ஆளக்கூடிய மாதிரியும் உருவாக்குறதுண்டா இந்த தமிழரசு கட்சி என்றைக்கு இந்த வஞ்சகத்தை விட்டு விலகி தமிழனுக்காக வரணும் அன்றைக்கு தான் ஒரு விடிவு.
ஆளக்கூடிய
இந்த உள்ளாட்சி தேர்தலையும் பாருங்கோ, ஆளுங்கட்சி ஸ்ரீலங்கா கட்சி ஒன்று இந்த நகரசபையை கைப்பற்றுமா இருந்தா பௌத்த விகாரம் வரும். ஏனெண்டா அவங்க அனுமதி கொடுப்பாங்க, கட்டிடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க.
அனுமதி கொடுப்பாங்க. இந்த பிரதேச சபை தேர்தலிலே ஆளும் தரப்பினர் வென்றால்
வந்தால் இந்த பள்ளி ஸ்கூல்ல கூட பௌத்த விகாரே கட்டப்படும்.
விகாரைகள் கட்டப்பட்டு
ஏனென்றா அதுக்கான அனுமதியை அவங்க கைப்பற்றிட்டாங்க நகரசபையை. கைப்பற்றுவாங்களா இருந்தால் நாங்கள் இந்த நாட்டை விட்டு போற வழி வருமில்லாது திருப்பி நாங்கள் போராடியோ இல்லை அரசியல் போராட்டமோ ஆயுத போராட்டமோ இனிமேல் நாங்கள் வெல்ல இயலாது.
நீங்கள் சொல்ல வாரது என்னவாக இருந்தால் தமிழனை தமிழன் ஆள வேண்டும்,
தமிழன் வாழ வேண்டும், தமிழனை தமிழன் ஆள வேண்டும். இதுதான் தமிழனுக்கு சரியான ஒரு வழிகாட்டல்.
சரியான ஒரு வழிகாட்டலாக
அது எந்த கட்சியா இருக்கட்டும், தலைவற்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் போராடுவோம் என்று அரசியல் செய்வோம் என்று சொல்ற கட்சியோட எல்லாருமே இணைஞ்சு ஒரு தமிழீழ நாங்கள் தேவையில்லை, ஒரு மாகாண சபையில ஒரு அதிகாரத்தை பெற்று இந்த தமிழனுக்கான அபிவிருத்திகள், கல்வி மாணவர்களுக்கான இது எல்லாத்தையும் செய்கிறா இருந்தா நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தமிழரசு கட்சி அண்டு இல்லை, இப்போ காங்கிரஸ் அண்டு இல்லை, பிரபாகரன் தலைவர் உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பில் உருவாகி எல்லாருமே செய்தா அந்த பாதை நல்லா இருக்கும்.
ஒருமித்த குரலா
இல்லையோ நாங்கள் நின்ற ஒரு மீன்பிடி தொழிலாளி நான். இன்றைக்கு நாங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னம் 20 வருஷத்துக்கு முன்னம் இருந்த மீன்பிடியோ இல்லை எங்களோட சுதந்திரமோ கடல்ல எல்லாம் பறிக்கப்பட்டுள்ளது, எல்லாம் பறிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இப்போ ஊசாடும் ஒரு மனிதர் வாழ்வாதாரத்தை அரை நேர வாழ்வாதாரம் தான் எங்களோட வாழ்வாதாரம் போய்கொண்டிருக்கும். எங்களோட விலைவாசிகள், எங்களோட பொருளை, எங்களோட உபகரணங்கள் வெளிநாடுகளில் டொலர்ஸ் கொடுத்து போன்ற மதிப்பீடு இங்கே இருக்கு. ஒரு உப்பு பை 360 ரூபா
அந்த உப்பு எடுக்கிறதுல
சைன் பண்ண ஒரு உப்பு பை இப்ப கரைக்கி போடுற ஒரு வாழ்வாதார குடும்பம் கரைக்கி போடுற 380 ரூபா ஒரு உப்பு பை. இந்த ஆட்சியில இப்படி நடக்குதுண்டா இவே என்னண்டு இந்த மக்களை கட்டி காக்க போனேன் இவ உறுதி கூடுவேன். இந்த உப்பு பை இப்படி நடக்குது.
உப்பு பைக்கே நான் நினைக்கிறேன் உங்களுடைய காலத்திலும் இந்த வயசு எக்ஸ்பீரியன்லயுமே உப்பு பைக்கு இவ்வளவு
இவ்வளவு விலையண்டா எங்களோட சரித்திரம், இந்த சரித்திரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆளுங்கட்சி என்றாலும் சரி, இப்படி ஒரு உப்பு பைக்கு என்றால் இந்த சதவீதம் ஒரு 1000 ரூபாய் சம்பளம் எடுக்கிற குடும்பம் என்னென்னு எங்க போறது?
எங்களோட இணைந்திருமைக்கு நன்றி
வணக்கம். சரி.